Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் சிறுபிள்ளையை போலாகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது அப்படின்னு சொல்லுவார். நம்முடைய ஆன்மீக உலகத்துல நம்மளோட குழந்தைத்தன்மை அந்த தன்மை நமக்கு வேணும், ரொம்ப முக்கியம். சரி, எப்படி அந்த தன்மையை பெறுறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த குழந்தைத்தனமான நம்ம குழந்தைத்தனமாக இருந்தோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் கேலி பண்ணுவாங்க நம்மளை, அதனால நம்ம அப்படி இருக்க முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். சரி, ஆனால் குழந்தைத்தனமான பார்வை இருந்தால் நல்லா இருக்குமே. நம்மளோட குழந்தைத்தனமான அறிவு வேணாம், முட்டாள்தனமாகவும் சரி குழந்தைத்தனமாக இருக்க வேணாம், நல்லது. ஆனால் குழந்தைத்தனமான பார்வை இருந்தால் எப்படி இருக்கும் நமக்கு? சரி, அதை தான் நாம் இன்னைக்கு பண்ண போகிறோம், கற்றுக்க போகிறோம். இப்போ எப்படின்னா, நம்ம செயல்களை, பலவிதமான செயல்களை எப்பவுமே எப்படி பார்க்கணும்னா, எல்லா விஷயத்தையும் ஒரு விதமாக பார்க்கணும். இந்த பார்வையை நாம் பழகணும், அதுக்கு பிறகு கற்றுக்கணும், அதுக்கு பிறகு வழக்கமாக மாற்றிடணும், அதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையோட கலந்துடணும். இப்போ நீங்கள் ஒரு குழந்தை கூட பழகுறீங்கன்னா நீங்களும் குழந்தையும் ஒன்று தான். அது மாதிரியே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சு அது கூட அது அப்படி தான் இருக்கும். அந்த உணர்வு உங்களுக்கு வந்துடும். அது எப்படின்னு சொல்கிறேன். முதல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு நபரை நீங்கள் முதல் முறையாக சந்திக்கிறீங்க அப்படின்னா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு ஒரு வித்தியாசமாக, ஒரு வியப்புடன், அவங்கள புத்துணர்ச்சியுடன், ஒரு குழந்தைத்தனமாக நம்ம பார்ப்போம். இதே கான்செப்டை நம்ம நாள்தோறும் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன அற்பமான பொருட்களை பார்த்தா கூட, ஒரு பொண்ணுமே இல்லை, ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு பல்லி மிட்டாய் வாங்கி கொடுத்தா கூட ஐயோ வியப்பாக பார்க்கணுமா அதை. <laughs> அந்த மாதிரி ஒரு பார்வையை வளர்த்துக்கணும். இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியாமல் ஒரு புத்துணர்ச்சியுடன் நீங்கள் இருப்பீங்க. ஒரு விதமான புத்துணர்ச்சியுடன் அந்த பார்வை இருக்கும். குழந்தைத்தனமான ஒரு அந்த பார்வை நமக்குள்ள ஏற்பட ஆரம்பிக்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் எப்பவுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட வியப்பாக பார்ப்பேன். ஆனால் அந்த வியப்பு என் கண் பார்வையில் ஆ ஊன்னு அப்படியே என்னுடைய முக ரியாக்ஷன் பாவனைகளில் வெளிப்படுத்த மாட்டேன். ஆனால் நான் எனக்குள்ள வியப்பாக பார்க்குற உணர்வை நான் எனக்குள்ளே கிரியேட் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம அப்படி அப்படி பார்க்கும்போது சம்டைம்ஸ் சில பேர் வந்து அவங்களுக்கு தெரியாது நம்ம வந்து சாதாரணமாக இருக்கிறோம், ஆனால் அவங்களுக்கு வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. நம்மளை சுற்றி இருக்க ஜனங்கள், சொசைட்டி அப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? நமக்கு தெரியாமல் நமக்கு வந்து ஒரு புதுசான ஒரு பட்ட பேர்லாம் கொடுத்துட்றாங்க. அதனால நான் என்ன பண்ணுறதுன்னா, என்னுடைய முக ரியாக்ஷன்லாம் கொடுக்காம எனக்குள்ள அந்த வியப்பாக பார்க்குற ஒரு உணர்வை கிரியேட் பண்ணிக்கிட்டேன். சின்ன சின்ன ஒன்றும் இல்லை, எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு சோழி ஒருத்தர் வாங்கி கொடுத்தாரு. அது அப்படியே பெரிய என்னமோ தங்கம், இது உலகத்திலே கிடைக்காத பொருள் மாதிரி நான் அதை பாவிப்பேன், நான் அதை பார்ப்பேன், அந்த உணர்வை கிரியேட் பண்ணிப்பேன். இதெல்லாம் வந்து நாமளே உருவாக்குற ஒரு விஷயம். இது வந்து பழகணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இதை நம்ம பழக ஆரம்பிக்கும் போது, அதாவது குழந்தைத்தன்மை அப்படின்றது ஒரு அந்த குழந்தைத்தனமான ஒரு விஷயம் என்பது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. அது எல்லார்கிட்டையும் நம்ம காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நமக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான். நாம் ஒருத்தர்கிட்ட காமிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அவங்க நிறைய பேர். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. நமக்குள்ளே தான் அது இருக்கணும் தவிர அடுத்தவங்க அதை கையே வைக்கக்கூடாது. நம்மளை அடுத்தவங்களை தொடர்றதுக்கே விடக்கூடாது. எதை அந்த வியப்பாக பார்க்குற அந்த உணர்வை அடுத்தவங்க கையே வைக்கக்கூடாது. நாம தான் அதை செய்யணும். இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த குழந்தைத்தனமான உணர்வு வந்துருச்சு அப்படின்னா, ஆத்மீகம் ஆன்மீகம் என்ற ஒரு பாதையில் போகிறதுக்கான போய் அதுக்குள்ள வெற்றி அடைகிறதுக்கும், அது மட்டும் இல்லை, வெற்றி மட்டும் இல்லை, அதுக்குள்ள உண்மையை தேடி உண்மையை புரிந்து உண்மையை அடைந்து அதுவா நீங்கள் மாறுறதுக்கான வழியை ஏற்படுத்தும் ஒரு அற்புதமான டெக்னிக் இது. முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்குள்ள அற்புதங்கள் மாற்றம் ஏற்படும். நன்றி. அடுத்த பதிவில் இந்த தாந்திரிக் மெத்தட் டெக்னிக்கை வந்து வேற ஒரு டெக்னிக்கை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் தாந்திரிக் மெத்தட் டெக்னிக்கு, தாந்திரிக் டெக்னிக் மெத்தட் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இந்த நேமில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. First time video பார்க்குற மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் கூட. அடுத்தவங்களுக்கு குழந்தைத்தனமான அந்த தன்மைக்கு மாற்றுங்க. இந்த ஆன்மீக உலகத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இது சமர்ப்பணம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ஆன்மீகம் வளரும். முயற்சி செய்து பாருங்கள். நன்றி.